மயம் தேவம் நிர்மல்படிகாகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹய கிரீவம் அனைவருக்கும் அஸ்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மார்கழி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் குரோதி வருஷம் மார்கழி மாதம் இந்த குரோதி வருஷம் மார்கழி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியன் சக்தி நானும் டாக்டர் கே ஏ ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் பேச வந்திருக்கின்றோம் மிகவும் மங்களகரமான குரோதி வருஷம் மார்கழி மாதம் மார்கழி அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொன்னார் எம்பெருமான் கிருஷ்ணபெருமான் ஒசந்த மாதம் தனுர் மாதம் அப்படின்றது ஒசந்த மாதம் அப்போ இந்த மாதம் பறக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் பெரும்பாலும் பெருமாள் கோவில் வைணவ கோயில்களில் திருப்பாவை திருவம்பாவை படிக்கக்கூடிய காலகட்டங்கள் யார் ஒருவன் திருப்பாவை திருவம்பாவை படித்தானாலோ அவனுக்கு கண்டிப்பாக மோட்சத்தில் இடம் உண்டா மோட்சத்தில் இடம் உண்டு நாம் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு இந்த தனுர் மாதத்தில் கிட்டத்தட்ட இருபத்தொம்போது நாள் வருது இந்த இருபத்தொம்போது நாளுமே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கார்த்தால் நாலுலேருந்து ஆறு வரலும் பிரம்ம முகூர்த்த நேரம் நம்ம இத்தனை மாதம் தூங்கிட்டு சூரிய உதயமான விட்டு எழுந்துட்டு செஞ்சவங்க அத்தனை பேரும் இந்த தனுர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு பிரம்மமுகூர்த்த நேரமான நானூட்டு ஆறு எழுந்தி தலைக்கு ஸ்நானம் பண்ணிவிட்டு திருப்பாவை திரும்பாவை படித்தோம்னா நமக்கு கண்டிப்பாக மோஷம் கிடைக்கும் சாமி என்ன சாமி எடுத்த விட்டு போகிறதுக்கு வழியை சொல்கிறீங்களே அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் குறையக்கூடியது அப்படின்றதா மோஷத்துக்கு நம்மளோட அக்கௌண்ட்டை இங்கேயே கழிச்சாச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம பரமபத வாசலுக்கோ மோட்சத்துக்கோ போகலாம் அப்போ இந்த நாலூட்டாறு எழுந்திருச்சிட்டு நமக்கு திருப்பாவை திரும்பாய் படிக்க தெரியலனாலும் பரவாயில்ல பக்கத்தில் உள்ள வைணவ கோயில்களுக்கு போயிட்டு அங்கே பாடுறத நம்ம காது கொடுத்து கேட்டோம்னாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகக்கூடியது அப்போ இந்த மாதங்களில் தனுர் மாதம் தனுர் மாதத்தை ஒரு சில பேர் சொல்லுவாங்க மார்கழி மாதம் அதனால் பீட மாதம் அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்கள் தவிர்க்கணும் அதெல்லாம் கிடையாது மார்கழி அப்படின்றது இறைவனுக்குள்ள மாதம் நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் கொடுக்கப்பட்ட மாதம் அதன்படி வரும்போது இந்த தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் தெய்வத்துக்குரிய மாதம் தெய்வத்தை வணங்கினோம் அப்படின்னு சொன்னாக்க செய்த பாவங்கள் பிரார்த்தனையாக அன்னன்னைக்கே கழியக்கூடிய காலகட்டங்கள் சரி இப்போ இந்த மார்கழி மாதம் பிறக்கிறது எப்ப முடியறது எப்ப அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் பிறக்குது மார்கழி மாதம் முடிகிறது அப்படின்றது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்கழி மாதம் முடியுது அப்போ சற்றேரக்குழையே இருபத்தொம்போது நாள் இந்த மார்கழி மாதம் இருக்குது இந்த மார்கழி மாதத்தில் விசேஷமான நாட்கள் அதாவது மிக விசேஷமான நாட்கள் உண்டு விசேஷமான நாட்கள் உண்டு அதுபடி பார்க்கும்பொழுது மாதம் பிறக்கிறது தனுர் மாத பூஜை எப்பொழுதுமே கோயில்களில் பொறுத்தளவுக்கு இந்த தனுர் மாதம் பிறக்கும்பொழுது தனுர் மாத பூஜைகள் இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுக்கும் செய்கிறதுக்கு சொல்லுவாங்க அவங்க அவங்க நட்சத்திரத்துக்கு நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள கோயிலில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு தனுர் மாதத்துல அந்த பூஜை செய்யுங்க எப்பொழுதுமே இறைவன் சரணாகதி அடையும் போது அவர் நல்ல பாதையை காட்டுவார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வாழ்ந்த கண்ணுக்கு நேர வாழ்ந்த ரமண பகவானுடைய ஜெயந்தி அவர் அவதரித்த நாள் எத்தனாவது அவதரித்த நாள் அப்படின்னு பார்க்க நூற்றி நாற்பத்தஞ்சாவது ஜெயந்தி விழா அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடகர சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாக்க நம்மளுடைய சங்கடங்கள் அத்தனையும் விலகக்கூடிய நாட்கள் நமக்கு ஒரு குடும்பத்தில் அடிக்கடி சங்கடங்கள் வந்துட்டுருக்கு அப்படின்னாக்க நாம் வணங்க வேண்டியது எம்பெருமான் விநாயக பெருமான் அதுவும் வணங்க வேண்டியது சங்கடகர சதுர்த்தி சங்கடக சதுர்த்தி அன்னைக்கு எம்பெருமான் விநாயகப் பெருனுக்கு பால் பன்னீர் இளநீர் இந்த அபிஷேகங்களுக்கு திரவியங்களை வாங்கி கொடுத்து அபிஷேகங்களை கண்டுட்டு அந்த திரவியங்களை வாங்கி குடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்க நமக்கும் சரி நம் குடும்பத்துக்கும் வரக்கூடிய சந்தங்க சங்கடங்கள் அத்தனையும் விளகக்கூடியது சங்கடகர சதுர்த்தி அதுக்கு அடுத்தது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகாபரியவர் சந்திரசேகர சரஸ்வ சுவாமிகளுடைய ஆராதனை நாள் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது தன்னுடைய பலம் என்ன அப்படின்றது தெரியாதம இருந்த ஒரு ஆஞ்சநேயருக்கு அனுமந்த ஜெயந்தி அனுமந்த ஜெயந்தி அப்படின்றது ஆஞ்சநேயர் அவதரித்த நாள் அப்படின்றது அனுமந்த ஜெயந்தி அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஸ்ரவண விரதம் ஸ்ரவணம் அப்படின்னாக்கா திருவோண நட்சத்திரத்துக்கு பேர் ஸ்ரவணம்னு சொல்லுவோம் ஸ்ரவண விரதம் இருக்கக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பத்து ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வைகுண்ட ஏகாதசி பரமபாத வாசல் என்கின்ற சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள் வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடியது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு காலையில் பொறுத்தளவுக்கு நாலு மணிக்கு எழுந்திருச்சா சொர்க்கவாசல் திறந்து அந்த வாசலை கண்டுட்டு எம்பருமான கண்டு தொழுதுட்டு வந்தோம்னாக்க அந்த ஆண்டு ஆனந்தமான ஆண்டாக இருக்குமா ஆனந்தமான ஆண்டாக இருக்கும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஸ்ரீ நடராஜருக்கு அபிஷேகம் இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமில்ல இந்தியாவில் உள்ள அத்தனை நடராஜருக்கும் அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள் பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னாக்க ஈஸ்வரனுக்கு பெரும்பாலும் அவ்வளோ தூரம்லாம் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க ஒரு சில காலகட்டங்களில் அபிஷேகம் பண்ணுவாங்க எம்பெருமான் நடராஜர் விக்ரகத்துக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆருத்ரா தரிசனம் ஆருத்ரா அப்படின்னாக்க பஞ்சேத்திரம் இருக்கு அந்த பஞ்சேத்திரத்தில் உள்ள ஈஸ்வரனுக்கு ஆருத்ரா தரிசனம் பண்ணுவாங்க இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நம்மளுடைய தென் கைலாயம் என்கிற சொல்கின்ற சிதம்பரத்தில் ரொம்ப விசேஷமானது அந்த திரைய விலைக்கு எம்பெருமான ஈஸ்வரனை காக்கட்டக்கூடிய நாள் அப்போ ஈஸ்வரனை பார்த்தாச்சு அப்படின்னாலே அண்டம் பிண்டம் எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவர் அவர் தன்னோட ஒரு காலங்களால் அண்டத்தையும் பிண்டத்தையும் அளந்தக்கூடியவர் உலகத்தையே இயக்கக்கூடியவர் எம்பெருமான ஈசன் அந்த ஈசனுடைய நாள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த ஆரம்பம் எம்பெருமான ஈசனை பொறுத்தளவுக்கு பிறப்பு இறப்பு அற்ற நிலை உள்ளவர் அவருடைய ஆருத்ரா தரிசனம் நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் சாமி இதை தவிர வேறு எதாவது விசேஷம் உண்டா கண்டிப்பாக உண்டு ஆங்கில புத்தாண்டான ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுதான் ஆங்கில புத்தாண்டு பிறக்குது இதை தவிர நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மார்கழி பிறக்கும் போதே போகி பண்டிகை அப்படின்னு சொல்கிறோம் போகி பண்டிகை அப்படின்னா என்னென்னாக்கா பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் போகி பண்டிகை இந்த ஒரு வருஷத்தில் ஒரு போகி பண்டிகை வரும்பொழுது அந்த போகி பண்டிகை அன்னைக்கு பழைய அத்தனையும் வேண்டாத பொருள் அத்தனையும் எரிக்கக்கூடிய நாள் அப்போ எரிக்கக்கூடிய நாளில் நம்மளுடைய செய்த பாவங்களையும் எரிக்கக்கூடிய நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பொங்கல் வருது வரிசையாக வருது அது தை மாதத்தில் வருது அப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சியும் இந்த மார்கழி மாதத்திலேயே புது ஆண்டும் பிறக்குது சரி இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குதுன்றதை பார்ப்போமா ரிஷபராசியில் எம்பெருமான் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கற்கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்சல் நிலையில் இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான ராசியில கேது பகவான் இருக்கார் அதே போல் காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாம் இடத்துல புத பகவான் இருக்கார் அதுக்கடுத்தது பார்த்தோம்னா மார்கழி மாதம் பிறக்குது அப்படின்னா தனுர் மாதம் தனுர் மாதத்திலேயே சூரிய பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது மகரத்தில் சுக்கர பகவானும் கும்பத்தில் சனி பகவான் பக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவான் கோதண்ட ராகுவாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் இந்த மார்கழி மாதம் பிறக்குது அப்போ இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுவலன்கள்ன்றதை பார்ப்போமா அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே நாம் இப்போ பார்க்க போகிறது குரோதி வருஷத்துக்கு உண்டான மார்கழி மாதத்துக்கு உண்டான நல்ல பலன்களை பார்க்க போகிறோம் அது என்ன சாமி நல்ல பலன் அது என்ன கெட்ட பலன் முப்பது நாள் என்ன நிகழ்ந்துடும் முப்பது நாளில் என்ன வானம் கவர்ந்துருமா பூமி இடிஞ்சிருமா அப்படின்னு கேட்பீங்க ஒவ்வொரு நிமிஷமே மாற்றத்துக்கு உட்பட்டது மாற்றம் என்ற வார்த்தையை தவிர அத்தனையும் மாறக்கூடியது ஒருத்தர் நல்லா ஆகக்கூடியதும் சரி ஒருத்தர் கெடுதலாக கூடியதும் சரி அவங்க உங்களுடைய கிரக அமைப்பு அவங்கவுங்களுடைய ஜாதக அமைப்பு நல்லா வாழ்ந்தவனும் கிடையாது நல்லா வீழ்ந்தவனும் கிடையாது அப்போ ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த காலகட்டங்களில் எந்த தசாநாதன் புத்திநாதன் நல்லாயிருக்கோ அந்த காலகட்டங்கள் காலகட்டங்களில் ஏற்ற காலகட்டமாகவும் எந்த காலகட்டங்களில் தசாநாதன் புத்திநாதன் இறங்கக்கூடிய காலமா இருக்கா இறங்கக்கூடிய காலகட்டம் இதுதான் மனித வாழ்க்கை அப்படி ஏற்பட்ட ஒழுக்கமான கன்னியாராசி நாயர்களுக்கு கன்னியாராசியின் அதிபதியான புத பகவான் மூணாம் இடத்தில் இருக்கார் மூணாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம் இப்போ இந்த மார்கழி மாதத்தில் கன்னியாராசியைச் சேர்ந்த அன்பர்கள் செய்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் எப்போ முயற்சி ஸ்தானத்தில் புத பகவான் இருக்கிறாரோ அனலைசிங் பிளானட்டான புத பகவான் இருக்கின்றாரோ கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இதை தவிர அந்த மூணாம் அதிபதியான அங்காரகன் நீச்சமடைஞ்சு வக்ரம் பெற்று இருக்கிற இடம் பதினொன்றாம் இடத்துல இருக்கார் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் வெட்டதெல்லாம் வெட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணும் பொண்ணு ஆகக்கூடிய காலகட்டங்கள் புதனை பொறுத்தளவுக்கு அனலைசிங்கிரகம் அனலைசிங் கிரகம் நல்ல வலுப்பாக இருக்கும்போது கண்டிப்பாக அத்தனை காரியங்களும் நல்ல காரியங்களாக நடக்குமா நடக்கும் இதை தவிர மிதுன ராசியில் கேது பகவான் இருக்கார் கேது பகவான் இருக்கிறது அவ்வளோ ஒன்று சுகமாக அப்படின்னா சுகம் கிடையாது கேது அப்படின்னா நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த மிதன ராசியைச் சேர்ந்த நண்பர்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடி உயிர் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிறப்பு உறுப்புகளில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சாமி வருது வருதுன்னு சொல்லிட்டீங்க அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரியம் சொன்னீங்கன்னாக்கா நான் அதை கொஞ்சம் ப்ரிவென்ஷனாக இருந்துப்பேன் ஒரு ப்ராப்ளம் இல்லை காமன் டாய்லெட் யூஸ் பண்ணுறதை தவிர்க்க வெளியில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதை தவிர்க்க வீட்டிலேயே பழைய சாதமானாலும் சாப்பிட்டோம்னாக்களே பிரச்சினைகளை தவிர்க்கலாமா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் சரி இதை தவிர இரண்டாம் இடத்த அதிபதியான சுக்கர பகவான் அதாவது ரெண்டுக்கும் ஒம்பதுக்கும் உடைய சுக்கர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார் அஞ்சாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் சனி பகவானோட வீடு சுக்கரனுக்கு யோகக்காரகர் நீண்ட நாட்களாக இந்த கன்னியாராசியை சேர்ந்த நண்பர்கள் தன்னுடைய இஷ்டதெய்வம் தன்னுடைய குலதெய்வம் வழிபாடு செல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தாங்க ஏதாவது ஒரு விதத்தில் தடங்கள் வந்துட்டே இருந்துச்சு அந்த தடங்கள் அத்தனையும் இந்த மார்கழி மாதம் பிறக்கும்பொழுது விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர ஒன்பது அப்படின்ற பொறுத்தளவுக்கு புகழ் பெறக்கூடியது மடாதிபதிகளும் தொடர்பு அதாவது உங்களை சார்ந்த உங்களுடைய மடத்தன்மை அதிபதிகளுடைய தொடர்பு ஏற்பட்டு அவர்களுடைய ஆசீர்வாதமும் கிடச்சி புகழின் உச்சியில் செல்லக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் ஏன்னா ஒம்பதுல குரு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்க அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படிம்பாங்க இப்போ பார்த்தோம்னாக்கா ஒம்போதில் குரு இருக்கார் அப்போ இந்த காலகட்டங்களில் ஓடி போகிறதுனா வேற ஒன்றும் கிடையாது உத்தியோக நிமித்தமாகவோ அல்லது வேறு படி படிக்க நிமித்தமாக போகக்கூடிய அன்பர்களுக்கு கேட்கக்கூடிய இடத்துல கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் கேட்ட இடத்துல படிப்புக்கு உண்டான சீட்டு கிடைக்கும் எப்ப ராசியை பிரகஸ்பதியான குரு பகவான் பார்த்தாரு அப்படினாலே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி ஆறாம் இடத்துல சனி பகவான் ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே அப்படின்னாலே முடிசூடா மன்னன் அப்படின்னு சொல்லுவோம் யாருக்கு முடிசூடா மன்னன் தன்னுடைய முழு முயற்சிகளும் புத பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறாரு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் செய்கின்ற முயற்சிகள் அத்தனையும் கடை வேலை கிடைக்குமா கிடைக்கும் அப்போ நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர கிடைத்த வேலையில் டெம்பரரியா இருந்தவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பண வரவு பதவி உயர்வு அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிதன ராசி அன்பர்களுக்கு உண்டு சரி ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு கணவர் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனாலும் யார் விட்டு கொடுக்குறாங்களோ விட்டு கொடுக்க ஒரு நாளும் கெட்டு கொடுக்குறவங்க நாமளே கொடுக்க பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்துல கடகராசியில் சந்திர பகவானோட வீட்டில் செவ்வாய் பகவானோட நீச்சமடைஞ்சு வக்ரம் அடைஞ்சிட்ருக்கிறாரு மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலாம் அதிபதி ஒம்பதில் இருக்காரு ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருக்காரு அப்போ நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் பட்ட அன்பர்களுக்கு திருமணம் தடை தாமதங்கள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் மிக மிக வெற்றி கடமான மாசம் சொல்லலாமா சொல்லலாம் சரி சாமி நாம் எப்பொழுதுமே இந்த மாச பலன்கள் சொல்லும் பொழுது மெல்ல செல்லும் கிரகங்களான இவங்களை சூரியன் சனி பற்றி சாரி விளைவாக செல்லும் கிரகங்களான சூரியன் சுக்ரன் புதன் அங்காரகன் இவங்களை வச்சுக்கிட்டு தான் நம்ம பலன் சொல்கிறோம் அது மாதிரி சொல்லும்போது இந்த மாதத்தில் ரெண்டு கிரகங்கள் இடமாற்றம் ஏற்படுறாரு அது ஒன்று சுக்கர பகவான் இடமாற்றம் ஏற்படுறாரு ரெண்டு புத பகவான் இடமாற்றம் ஏற்படுறாரு ஒரு விட்டு ஒரு ராசி கிடக்கிறார் இந்த ரெண்டு இடமாற்றமும் கன்னியா ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கடுபலங்களையும் தருவார் அப்படின்றத அஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் அவருடைய ராசிக்கு ரெண்டு ஒம்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இந்த மாதம் பிறக்கும்பொழுது இருக்கார் ஒரு பதினஞ்சு நாளில் அதாவது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்த ராசிக்கு ஆறாம் இடத்துல போகிறார் அதனால் பார்த்தேன்னா ஆறாம் இடம் வலுப்பெற்று போகிறது அதனால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இவ்வளோ நாளாக வேலையில் பிரச்சனைகள் இருக்கிற வாழ்க்கு புதிய வேலைகளும் வேலைகளில் மாற்றங்களும் ஏற்றங்களும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் போட்டித் தேர்வு எதாக இருந்தாலும் குழந்தைகள் படிக்கக்கூடிய போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்தாலேயானால் போட்டி பொறாமை எது இருந்தாலும் அதில் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்து சுக்கரனோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் அதுவும் புதன் ராசிக்காரர்களுக்கு சுக்கரனும் சனியும் ஏற்றவர்கள் அதன் மூலியமாக பார்த்தாலேயேனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் உங்களுடைய ராசிக்கு வரவிற்கு பஞ்சம் இருக்காது புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதுசாக வந்து நீங்கள் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு மூணு எட்டு அதிபதி ரெண்டு மறைவு அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்னொரு மறைவு ஸ்தானமான ஆபோகடி ஸ்தானமான பதினொன்றாம் இடத்துல மறைஞ்சி இருந்து நீச்சப்பட்டு அதற்கிறகு வக்கரகதியில் இருக்கிறது மூலியமாக பணவரவு திடீர் பணவரவு வெளிநாடு போய் ப சம்பாதிக்கக்கூடிய வெளிநாட்டு பணம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக திடீர் பண வரவு உங்களுடைய சொத்தில் ஷேர் பிரித்து வரக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் கண்டிப்பாக வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் முதல் பதினஞ்சு நாள் அதாவது மார்கழி மாதத்தின் முதல் பதினஞ்சு நாள் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் மூணாம் இடத்திலையும் ராசிக்கு ரெண்டாம் இடம் அதிபதி அஞ்சாம் இடத்துலையும் வருக இதன் மூலியமாக உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் அது தவிர வந்து நாளாக குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு நல்ல புகழும் அந்தஸ்தும் சொந்த ஊர் கிராமத்திற்கு போய்ட்டு வரக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு புதன் மாற்றத்தை கொடுக்க போகிறார் எப்போன்னா புதன் வந்து உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடத்துல கேந்திரத்துக்கு போகிறார் ராசிநாதன் கேந்திரத்தில் சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றம் அதாவது ரெண்டாம் தேதியிலேருந்து பார்த்தோம்னா ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து புதன் வந்து நாலாம் இடத்துல இருக்கார் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் வெற்றியை கண்டிப்பாக பரிசாக கொடுப்பார் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது போட்டித் தேர்வுக்கு போனாங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகிறார் ஏன்னா சப்தமாதிபதின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் ஏழாம் இடத்துல போய் இருக்கார் ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கார் குருவினுடைய வீட்டில் இருக்கார் அவரும் வக்கரம் பெற்று இருக்கிறதுனால அபரிமிதமான ஏற்றம் கிடைக்க போகிறது பார்ட்னர்ஷிப் மூலியமாக திடீர் வியாபாரங்கள் பெருகக்கூடிய வாய்ப்பும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த மாதம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னால் மூணாம் அதிபதியே வந்து பதினொன்றாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால நீச்சம் பெற்றாலும் வக்கரம் பெற்றிருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் சில காலங்கள் சில நாட்கள் வந்து தள்ளி போடுறது நல்லது அது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டிரம காலத்தில் வந்து புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் அதை தவிர பார்த்தோன்னா யாரையும் காசி பண்ணாதீங்க அவர் கிண்டலிச்சு பேசுறது அதை தவிர அவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது இது அவங்களுக்கு நான் வந்து பொறுப்பேற்றுக்கிறேன்றதெல்லாம் பண்ணுறது இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணாமல் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது ஏன்னா சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் சந்திரபகவானை மதி மதிகாரகன்னு சொல்கிறோம் அவர் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் முடிந்த வரலும் சந்திராஷ்டிரம நாட்களை தவிர்க்கிறது நல்லது சரி இந்த காலகட்டத்தில் எந்த உங்களுக்கு என்னென்ன நாட்கள் சந்திராஷ்டிரம நாட்கள் வருது அதை தவிர வந்து இந்த நாட்களை எப்படி தவிர்க்கலாம் என்னென்ன பூஜைகள் செய்யலாம்ன்றதையும் எந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம்ன்றதையும் நம்ம கிட்டே கேட்கலாம் ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க இங்கே ரெண்டு பேருமே அதாவது ஐயா சொன்னது மாதிரியா சந்திராஷ்டம தினங்களில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மன கிளேசங்கள் கொடுக்கும் அந்த மன கிளேசங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ நல்லதாக தோணும் அதனால் எந்த ஒரு முடிவையும் வந்து எடுத்துடுவீங்க அந்த முடிவெல்லாம் வந்து இன்னைக்கு வேணால் சரியாக இருக்கிறது மாதிரியாக தெரியும் ஆனால் இன்றைக்கி எடுத்த முடிவுனால் பின்னாடி வந்து உங்களுக்கு அபரிமிதமான விளைவுகளை தரும் அந்த விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த நாட்களையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது எந்தெந்த நாட்கள் அப்படின்னு பார்க்குற போது வரக்கூடிய ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மாலை அஞ்சு நாற்பது முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை இரவு எட்டு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் ஆக இந்த ரெண்டே கால் நாட்கள் வந்து உங்களுக்கு சந்திராசிரம தினங்கள் இந்த சந்திராசிரம தினங்களில் வந்து ஐயா சொன்னது மாதிரியாக யாருக்கும் ஜாமீன் பொறுப்பு இதெல்லாம் ஏற்றுக்கிறக்கூடாது அதே போல் வம்பு வழக்குகள் இருந்ததுன்னா அதுக்கு வந்து தீர்ப்பு சொல்லக்கூடிய நாளாக இருந்து கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இந்த நாட்களில் இருந்தால் அந்த நாட்களை தவிர்த்து மாற்றி வச்சுக்கிறது நல்லது இது போக பிரயாணங்கள் செய்யக்கூடாது பிரயாணங்களை தவிர்க்கிறதும் அதே போல் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம் இது போக உங்களுடைய ஜாதக பிரகாரம் இந்த இப்போ நடந்துட்டு இருக்கிற தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் இதில் யார் சரியில்லைங்கிறத பார்த்து அந்த கிரகத்திற்கு உண்டான கிழமை அன்னைக்கு அந்த கிரகத்திற்கு உண்டான தெய்வத்தை போய் வழிபடுறதும் சிறந்ததாக இருக்கும் அது போக இப்போது தனுர் மாதம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு ஒரு கோயிலில் உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒரு இந்த பூஜைகள் செய்து தரலாம் அதாவது அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து அந் அன்றைய தினத்தில் வந்து உங்களுடைய பேரில் பணம் கட்டினீங்கன்னா உங்கள் பேரில் அபிஷேகம் நடக்கும் அது மாதிரியாக பண்ணிக்கிறது வந்து சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி அந்த தினங்களில் தான தர்மங்களும் பண்ணுறது நல்லது மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா கன்னியாராசியை பொறுத்தவரையும் ஏற்றமான காலம் குரோதி வருஷம் மார்கழி மாதம் நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு புதிய முயற்சிகளில் வெற்றி பணவரவிற்கு தஞ்சம் பஞ்சம் இருக்காது மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் போட்டித் தேர்வில் வெற்றி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லா விதமான சௌகரியங்கள் வெற்றி வாய்ப்பு வரைக்க கிடைக்கக்கூடிய வாய்ப்பு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் வக்கர கதியில் இருக்கிறது நீச்சம் பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் வெளிநாடு போய்ட்டு வரக்கூடிய பாக்கியம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமே போகிறது இந்த மாதம் இந்த கன்னியாராசிக்காரர்கள் கலைத்துறையில் ஆர்ட் டைரக்டர்ஸாக இருக்கிறவங்க அதை தவிர இந்த மாதம் பார்த்தலையானால் இந்த கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து சிற்றுண்டி வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க கணிதத்தன்மையில் வச்சுட்டு ஆடிட்டர்ஸ் அந்த மாதிரியான இவங்க அதை தவிர இது அதாவது இந்த லைப்ரரி வச்சுருக்கிறவங்க புத்தகம் வியாபாரம் செய்கிறவங்க நோட்டு புத்தகங்கள் வியாபாரம் செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் வரக்கூடிய காலகட்டம் ஷேர் மார்க்கெட்டில் ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த மார்கழி மாதம் அமையணும் சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்